தொழுகை, ஐவேள தொழுகை, அல்லாஹ் கடமையாக்கிய ஐவேள தொழுகை பற்றி இங்கு பதிவு செய்யப்படுகிறது. இந்த ஐவேள தொழுகைக்காக வேண்டி அந்த நேரத்தை சரியான முறையில் ஒதுக்குகிறேனா, அல்லது எனக்கு நேரம் கிடைத்தால் நான் தொழுவேன், எனக்கு வாய்ப்பு இருந்தால் நான் பள்ளியின் பக்கம் நடைபோடுவேன், எனக்கு நேரம் இருந்தால் தான் நான் வணக்க வழிபாடிலே என்னுடைய கவனங்களை செலுத்துவேன், நேரம் இல்லாத பட்சத்தில், வாய்ப்பில்லாத பட்சத்தில் நான் என்னுடைய வேலையை நான் பார்த்துக் கொள்வேன். இப்படிப்பட்ட நிலைப்பாட்டில் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் செலுத்தி வருகிறோமா? அன்பார்ந்தவர்களே, எப்படிப்பட்ட ஒரு மாதம் நமக்கு இந்த தொழுகை நேரத்தை கடத்தி தொழுவதனுடைய விபரீதம் நமக்கு தெரியல. இன்னைக்கு சர்வ சாதாரணமா லுகருடைய வக்தானது அசரோடு சேர்த்து தொழப்படுகிறது. ஆனா நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், நாங்கெல்லாம் தொழுகிறோம் தானே, நாங்கெல்லாம் தொழுகிறோம் தான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். மிகப்பெரிய பாவத்தில் பதிவு செய்கிறார்கள் நேரத்தை கடத்தி தொழுவதை, நேரம் தவறி தொழுவதை இமாம் தஹபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பதிவு செய்கிறார்கள். கிதாபுல் கபாயிர்ல பதிவு செய்கிறாங்க. கிதாபுல் கபாயிர்ல தாரிக்கு ஸலா அப்படிங்கிற தலைப்புல பதிவு செய்யும் பொழுது அந்த வரிசையை நீங்கள் படித்து பார்த்தால் அங்க தொழுகையை விட்டவர்களை பற்றி பேச மாட்டாங்க. தொழுகையை விட்டார்களா இல்லையா, அதாவது அந்த வக்து தொழுகை தொழாமலே கடந்தவர்கள், நேரத்தை கடக்க கூட இல்லை, முழுமையாக அந்த தொழுகையை தொழாமல் கடந்து சென்றவர்கள், அவர்களை பற்றி பேச மாட்டாங்க. முழுக்க முழுக்க அதுல பேசப்படக்கூடியது தொழுகையை நேரத்தை கடத்தி தொழுவனை பற்றி பதிவு செய்வாங்க. தொழுவார், தொழக்கூடிய ஆளுதான், சரியான முறையில் தொழுவார், ஆனால் நேரத்துக்கு தொழ மாட்டார். அவருக்கு நேரம் கிடைத்தால் தொழுவார். அல்லாஹ் அழைப்பு, அல்லாஹ் அழைக்கக்கூடிய அழைப்பிற்கு ஹய்யால ஸலா, தொழுகையின் பக்கம் வாருங்கள் என்று பதிவு செய்தால் நேரம் இருந்தால் வருவேன். இப்படி தொழக்கூடிய நபர்களை பற்றி தான் பதிவு செய்கிறார்கள் பெரும் பாவத்தில். அன்பார்ந்தவர்களே, அதிலே ஒரு ஹிக்காயத்தை பதிவு செய்யறாங்க, ஒரு சம்பவத்தை. இது இஸ்ராயில் ரிவாயத், இஸ்ராயில் ரிவாயத்துல பதிவு செய்யறாங்க. அதாவது இஸ்ராயில் ரிவாயத்தை பொறுத்தவரை முழுமையாக உண்மைப்படுத்தவும் முடியாது, அதே நேரத்தில் பொய்ப்படுத்தவும் முடியாது. ஒரு இபரத்துக்காக வேண்டி, ஒரு படிப்பினைக்காக வேண்டி இந்த சம்பவத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். இமாம் ரஹபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கிதாபுல் கபாயிர் பதிவு செய்யறாங்க இந்த சம்பவத்தை. ஒரு நபர் சம்பாதிச்சுட்டு தங்க பொற்காசுல எடுத்துக்கொண்டு வருகிறார். அந்த நேரத்தில் அவருடைய சகோதரி இறந்து விடுகிறார்கள். மையவாடிக்கு சென்று அவர்களை அடக்கம் செய்யும் பொழுது இவருடைய பொற்காசுடைய பை அப்படியே அந்த மை அந்த குழியில விழுந்துருச்சு. இவருக்கு இன்னும் தெரியல, விழுந்தது இவர் உணரல. பிறகு அடக்கம் செய்ததற்கு பிறகு எல்லோரும் கலைந்து செல்லும் பொழுது இப்பொழுது இவருக்கு ஞாபகம் வருகிறது, என்னுடைய பணம் பொற்காசுகள் எங்கே? அப்பொழுதுதான் யோசிக்கிறார், நம்முடைய தங்கையினுடைய கபரிலே அப்படியே நாம் போட்டு விட்டோம். எல்லோரும் கலைந்து செல்வதற்கு வரை அவர் அப்படியே காத்திருக்கிறார். நீண்ட நாட்கள் உழைத்து சம்பாதித்த காசு, என்ன செய்வது? தோண்டி எடுப்பதற்கு முடிவு செய்கிறார். பிறகு எல்லோரும் சென்றதற்கு பிறகு தோண்டி அந்த பொற்காசனை எடுக்கக்கூடிய சமயத்தில் அந்த தங்கையினுடைய ஜனாசா தீப்பற்றி எரிகிறது. இமாம் தஹபி பதிவு செய்கிறாங்க. இதை பார்த்தவர் மண்ணை போட்டது பாதி போடாத பாதி எடுத்துக்கொண்டு ஓடுகிறார் வேகமாக தாயிடத்தில். தாயிடத்தில் கேட்கிறார், எம்முடைய தாயே, எம்முடைய சகோதரி எந்த பாவத்தில் இருந்தால்? அழுத வண்ணமாக கதறிக்கொண்டு கேட்கிறார். பதிவு செய்கிறார்கள், தாய், எதற்காக வேண்டி இறந்த உன் தங்கையினுடைய குறைகளை நீ நோண்டுகிறாய்? நடந்த சம்பவத்தை பதிவு செய்கிறார். நான் சென்றேன், பொற்காசுகள் விழுந்தது, தோண்டி எடுத்தேன், உடல் தீப்பற்றி எரிவதை நான் பார்த்தேன், பதறிக்கொண்டு ஓடி வந்தேன். தாயே, என்ன பாவம் செய்தால்? சொல்லக்கூடிய வார்த்தை, தாய் அழுகிறார்கள். தேமி தேமி அழுதுவிட்டு பதிவு செய்தார்கள், உம்முடைய தங்கையானவள் அதிகமாக பெரும் பாவங்களை செய்து நான் பார்க்கவில்லை. எதை தவிர தெரியுமா? அவள் தொழுகக்கூடிய நேரம் வந்தால், அல்லாஹ்வை வணக்கம் செய்யக்கூடிய காலம் வந்தால் அவள் நேரத்தை கடைத்து தொழக்கூடியவளாக இருந்தாள். அதிலே அவள் மிகவும் பொடுபோக்குத்தனத்தை கையாளக்கூடியவளாக இருந்தாள். இதன் காரணமாகத்தான் இந்த நிலைமை. ஆக யாரெல்லாம் நேரத்தை கடைத்தி தொழுவார்களோ அவர்களுக்கு கபூரிலே இந்த நிலைமைதான் என்று அந்த தாய் சொல்லிவிட்டு சொன்னார்கள். நேரத்தை கடைத்தி தொழுத இந்த பெண்ணுக்கே இந்த நிலைமை என்றால், யாரெல்லாம் நேரத்தை கடத்தி தொழுவார்களோ அவர்களுக்கே இந்த நிலைமை என்றால், யாரெல்லாம் தொழுகவே மாட்டார்களோ, யாரெல்லாம் முற்றிலுமாக தொழுகையை கடைபிடிக்க மாட்டார்களோ, விட்டு விடுவார்களோ, அவருடைய நிலைமை என்னவோ என்று சொல்லிவிட்டு நாம் நேரத்திற்கு இறைவனுடைய வணக்கத்தின் பக்கம் செவிசாய்க்கக்கூடியவர்களாக நீயும் நானும் ஆகும் என்று உம்முடைய இறைவனிடத்தில் நீ பிரார்த்தனை செய் என்று அந்த தாய் சொன்ன விஷயத்தை கிதாபுல் கபாயிர்ல இமாம் தஹபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பதிவு செய்கிறான்.
حي على الصلاة.